Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் என்னமோ ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப வெயில் வந்துருச்சுங்க. மானம் நல்லா இருந்தது. எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்கு தான் காலையில். ஏன் அப்படின்னா ஒரு லாங் வீடியோவே பார்க்கலாம். என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. ரொம்ப சத்துள்ள ஆரோக்கியமான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம போடுறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு என்ன முளைக்கட்டிய இந்த நவதானிய பயிருங்க. எல்லா பயிரும் மோஸ்ட்லி என்னென்ன பயிர் வச்சுருக்கோமோ எல்லா பயிரும் முளை கட்டி வச்சுக்கணும். அது முளை கட்டுறது எப்படி அப்படின்னா முத நாள் வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி வீட்டுக்கு செஞ்சுக்க முடியல அப்படின்னா கடையில் வந்து முளை கட்டின பயிரே டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இருக்குது. இப்போ சந்தையிலையுமே க கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குது அதுவுமே. அந்த மாதிரி வந்து முளை கட்டின பயிரை வாங்கி அப்படியே நம்ம செய்யலாம். இது என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் நேற்று காத்தால ஊற வச்சேன். ஈவினிங்க்கு மேலே ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து அதை வந்து ஒரு ஹோல் ஹோலாக இருக்கிற ஒரு பாக்ஸில் வந்து மெலிசாக ஒரு துணியை புழிஞ்சு போட்டு அந்த பாக்ஸில் அதை கொட்டி மூடி வச்சுட்டேன். அந்த துணியை போட்டு அதில் கொட்டி மூடிட்டேன். இல்லை துணியை வந்து அப்படியே முடிச்சு போட்டு வச்சாலும் உங்களுக்கு அது இதாகும் இதாகும் அந்த பாக்ஸில் ஹோல் ஹோலாக இருக்கிற அந்த பாக்ஸில் கொட்டி நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டாலும் உங்களுக்கு வந்து அது வந்து முளை கட்டிக்கும், முளை விட்டுக்குங்க. அது மாதிரி அந்த ப பயிர் வந்து முளை கட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறவங்க டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது முளை கட்டின பயிர் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சாதம் வடித்து அப்படியே அதில் வந்து வேக வச்சு கலக்க வேண்டியது தான் வேலை. ஒரு சின்ன சின்ன டேஸ்ட்டுக்கோசரம் ஒரு சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் அதை நம்ம சேர்க்க போகிறோம். என்னென்னா நம்ம இப்போ வந்து அதில் வந்து எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிருத்திகா நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கா அப்படின்னு இன்னைக்கு சமையல் இன்றைக்கி என்ன சமையலில் பார்க்கலாம். இது வந்து பீன்ஸ் பொரியலுங்க. காலையில் இட்லி சட்னிலாம் செஞ்சேன். அதில் மீந்த இட்லி, இது ஒரு இட்லி. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு அர்ஷனுக்கு செஞ்சேன். அந்த உருளைக்கிழங்கு கறி. பீன்ஸும் செஞ்சிருந்தா ரெண்டு இதுவாக அவனுக்கு கொடுத்துருக்கேன் இன்றைக்கி பீன்ஸ் கறி. அடுத்தது வந்து வெண்டைக்காய் போட்டு சாம்பார் இன்றைக்கி சிம்பிள் சாம்பார், அரைச்செல்லாம் விடலை, சிம்பிள் சாம்பார். ரசம், குழந்தைங்களுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கா. இது ரெண்டு இதுலேயும் வந்து ரைஸ் இருக்குது உங்களுக்கு. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல். இந்த மொளைக்கட்டினாக்கா நவதானிய ரைஸுக்கு என்னென்ன பிளவு சாதம், நவதானிய பிளவு சாதத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது வந்து முளைக்கட்டின நவதானிய பயிருங்க. இதில் வச்சுருக்கேன், அலம்பி வச்சுருக்கேன் ரெடியாக. அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கச கரம் மசாலா பொடி.
இது வந்து வெங்காயம் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை, நிலக்கடலை, தக்காளி ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து சோம்பு, கரம் மசாலா பொடியிலே எல்லாம் இருக்கிறதுனால அந்த பட்டை அதெல்லாம் தேவை கிடையாது. அந்த இந்த இந்த சோம்பு, அப்புறம் வந்து கடல் பாசின்னு சொல்லுவீங்களே அது அதுவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது மஞ்சள் பொடி, காஷ்மீரி மிளகாத்தூள் தேவைப்படும், பெருங்காயம், கருவேப்பிலை. இவ்வளோதான் நமக்கு இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது எப்படி செய்கிறதுனா, அடுப்பு சட்டி அடுப்பில் வந்து ஒரு இடுப்பு சட்டி போடணுங்க. போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய். நீங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை கடலெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் செக்கெண்ணெயாக இருந்தால் கொஞ்சம் ஸ்மெல் வரும். கடலெண்ணெயை ரீஃபைன் பண்ணி கடையில் பாக்கெட்டில் விற்பாங்க, அது இருந்தாலும் அது அதுவும் ஓகே தான், அது நல்லா தான் இருக்கும் அந்த கடலெண்ணெய். வந்து கோல்டு வின்னர் போட்டுருங்க, இல்லை நெய்லேயும் நீங்கள் தாளிச்சிக்கலாம், எது வேணாலும் தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகுங்க. இந்த கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வெடிக்கணும். வெடித்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா அதிலே வந்து ஒரு பிடிச்ச புடி கடலை, நிலக்கடலை. அந்த நிலக்கடலை பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வேகணும். அந்த என்ன சொல் நல்லா வறுபடணுங்க. ஒரு அரை வேக்காடு வறுபட்ட பிறகு அதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் போட்டுக்கணும். இது நிலக்கடலை இருக்கும்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு முன்னாடி போட்டு அப்புறம் நிலக்கடலை போட்டோம்னா, இல்லை ரெண்டையும் ஒன்றா போட்டாலும் நிலக்கடலை வந்து கொஞ்சம் இது ப வறுபட கொஞ்சம் லேட்டாகும் வறுபடுறதுக்கு. இது வந்து இது பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் அது வந்து சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆகிடும். அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா கருகி போயிடும். அதனால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா இதை முதல்ல போட்டுக்கணும். இதை முதல்ல போட்டு இது ஒரு பாதி வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணுங்க. கொஞ்சம் செவந்துக்கிட்டோம், கொஞ்சம் நல்லா செவந்துக்கணும். மோஸ்ட்லி இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இந்த இந்த ரைஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு, ஒன் பாட் ரைஸ்க்கெலாம் நிறைய பேர் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட மாட்டாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டால் தான் அங்கங்கே வந்து குழந்தைங்க கடிக்கும்போதும் சரி அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது அங்கங்கே கிறிஸ்பியாக கடி கடிப்படும் போது ரொம்ப அது ஒரு டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே ரெண்டு வந்து இதுங்க பச்சை மிளகா, பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் போட்டிருக்கேன். வதக்கிட்டு அதிலே வந்து வந்து பார்த்தா அன்னாசி மொட்டு, அடுத்தது வந்து அந்த இது இருக்குது பாருங்கள் சோம்பு, அது ரெண்டையும் போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக நரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த த வெங்காயத்தை நல்லா சுருள வதக்கிட்டு தக்காளியும் போடணும். அதில் தக்காளியும் போட்டு வதக்கிடணும். நல்லா வதக்கணுங்க. தக்காளி வந்து அந்த மேல் சோ தோல் வந்து நல்லா நமக்கு வந்து சுருங்கணும். அது சுருங்கினா தான் வந்து தக்காளி வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அங்கங்கே வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ராஸ்மல் போகாமல் அது க கடிக்கும்போது வந்து பச்சை தக்காளி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ஃபீல் ஆகும். அதுக்கோசரம் தான் அது வந்து நல்லா வதங்கணும் நமக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இது இருக்குது இல்லையா, அது சோம்பு இதெல்லாம் முன்னாடி போட்டுடலாம்னு போடலாம், இப்படி இதுக்கப்புறம் போட்டாலும் போடலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம் நீங்கள். போட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து இந்த இது இருக்குது பாருங்கள், கரம் மசாலா பொடி, அது ஒரு அரை ஸ்பூனு. குழந்தைங்க உங்கள் வீட்டில் பெரியவங்க நல்லா சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் இது வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்குது, குழந்தைங்களுக்கு லஞ்சு தானே ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றதுனால ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன். அதோட மஞ்சள் பொடி அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கிட்டு நல்லா ஃபுல்லாக வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த இது இருக்குது பாருங்கள், பச்சை பயிறு அந்த இதெல்லாம் வந்து தானியங்கள்லாம் வந்து முளைக்கட்டின தானியம் அதெல்லாம் வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாக வந்து போ போட்டுடணும். அதில் நவதானியமும் அதை போட்டுட்டு அது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணிங்க. முதல்ல இது நல்லா மசியணும். மசிஞ்ச உடனே முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி முழுகிற அளவுக்கு அதை வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பையும் மேலாக போட்டு அதை வந்து மூடிடணும். தட்டு போட்டு நல்லா மூடிடணுங்க. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கும் நமக்கு. கொதித்து அது வந்து நல்லா இழுத்துக்கும். அந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே இழுத்துக்குங்க. அந்த நவதானியத்தில் வேக வச்சு தன் தனியாக வேக வச்சு வடியை தண்ணியை வடிய வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள அந்த ஹெல்த்து ஃபுல்லாக போயிடுங்க நமக்கு. இது வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குதுல வந்து போயிடும். அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அது வந்து ப்ரோட்டீன் நிறைய அதில் இருக்கிறதுனால இந்த தண்ணியை ஊற்றி மூடிடணும். அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த கா அந்த நவதானியம் அந்த காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாக இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சாதத்தை வந்து அதில் போட்டு கிளறணும். ஸோ அப்படி செய்யலாம். சில பேர் வந்து அந்த இதில் வந்து வச்சு செய்வீங்க, அது பேர் என்ன, குக்கர்லேயே வச்சு செய்வீங்க. இது ஏற்கனவே வந்து ரெண்டு ஒரு ஒன்றரை நாள் வந்து ஊறி இருக்கிறதுனால குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப மையாகிடும் அது. அதனால தான் வந்து தனியாக இது பண்ணியிருக்கேன். அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு, எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவெல்லாம் வந்து உங்களோட விருப்பம்தான். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் வாரத்துக்கு செஞ்சு கொடுத்துருவோம் ஹர்ஷனுக்கு. செஞ்சு கொடுத்தா தான் இது வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக வந்து இதுக்கு வச்சோம்னா, ஸ்கூலுக்கு வச்சோம்னா ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. இது எதுவுமே மிச்சம் இருக்காது. அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு அவன் வந்து சாப்பிட்டு வந்துடுவான். நல்லா அடிக்க மேலுக்கும் நல்லா கிளறி விட்டுடணுங்க. உப்பு போட்டு கல் உப்பே போடலாம் அதுக்கு தாராளமாக. நம்ம வந்து இந்த உப்பு தான் இல்லை ச டேபிள் சால்ட்டு தான் போடணுன்னு இல்லை. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கல் உப்பே போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மூடிடணுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும்.
பாருங்க, நல்லா சூப்பராக வெந்து போச்சு. நவதானிய பயிர் எல்லாமே நல்லாவே வெந்து போச்சு உங்களுக்கு. அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம வந்து ஆற வச்சு வச்சுருக்க சாதம் சாத்தையும் போட்டு கலரலாம். இல்லை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் வந்து அரிசியும் களைஞ்சு போச்சு, நம்ம வெஜிடபிள் ரைஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். பட் குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு குழந்தைக்குன்னும் போது நவதானியம் சரியாக வேகாட்டா என்ன பண்ணுறது, பெரியவங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். குக்கரில் போடும்போது அது வந்து எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. குழஞ்சி ரொம்ப போனாலும் அந்த டேஸ்ட்டு மாறிடும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு நாள் நவதானியம் நம்ம காத்தாலேருந்தே ஊற வைக்கிறோம் இல்லையா, அதனால வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கினாலே போதும், அது வெந்துடும். அதனால குக்கர் அவசியம் இல்லை இதுக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா குக்கரில் போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா குக்கரில் போட்டு பிடிச்சதுன்னா சாப்பிடுங்க. பாருங்க, ரைஸு ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி வேக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை ஆற வச்சு வச்சுருக்கேங்க. அது வந்து இதில் ஒரு நிமிஷம் ஃப்ளேவருக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய். இப்போ வந்து இந்த ரைஸ் இதில் நம்ம சேர்க்குறோம். இப்போ நல்லா பளபளன்னு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சாதம். பாருங்க, நல்லா உதிர உதிரா சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணும்னா நட்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம், முந்திரி பருப்பு இதெல்லாம். நான் வந்து ஏற்கனவே வந்து இதுதானே இதில் எல்லாமே வந்து பயிறு வகை ஆட் பண்ணுறதுனால நட்ஸ் நான் ஆட் பண்ணல, இது மட்டும் போட்டிருக்கேன். நிலக்கடலை மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க முடிஞ்சது. ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை இதில் ரெண்டு பெருங்காயம், பெருங்காயம் கொஞ்சம், இவ்வளோதாங்க. முளைக்கட்டிய பயறு சாதம் ரெடிங்க. சூப்பராக இருக்குது, ரெடி. ஒரு தடவை நம்ம ரீகேப் பார்த்துடலாம்.
இப்போ வந்து இதில் பார்த்திங்க அப்படின்னா முளைக்கட்டின பயிர் எல்லாம் என்னென்ன உண்டோ எல்லா வகையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை பயிறு, பெரும்பயிறு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டாணி பட்டாணி சாரி இது நிலக்கடலை, அப்புறம் கொண்டக்கடலை, கருப்பு வெள்ளை எல்லாம் என்னென்ன முடியுமோ நவதானியத்தில் என்னென்ன சேர்க்க முடியுமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை முளைக்கட்டி கடையிலே விற்குது, அதையும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா வீட்லேயும் நம்ம முளைக்கட்டி செய்யலாம். முளைக்கட்டி அதை ரெடியாக க க்ளீன் பண்ணி நீட்டாக அலம்பி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கிக்கணுங்க. இழுப்பு சட்டி அடுப்பில் போட்டு அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பிடிச்ச பொடி நிலக்கடலை அதை போட்டு அது வந்து பாதி ஃப்ரை ஆன உடனே உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் அதில் போடணும். அது நல்லா ஃப்ரை ஆன உடனே வந்து சோம்பும் அந்த அந்த கடல் பாசின்னு இருக்கு இல்லையா அதுவும் போடணும். போட்டு அது கொஞ்சம் இதான உடனே அடுத்தது வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுலேயே வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பயிர் வந்து அலம்பி வச்சுருக்கோம் இல்லையா முளைக்கட்டின பயிர், அதை எடுத்து அதில் போட்டுக்கணுங்க. போட்டுட்டு கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். குழந்தைங்க வந்து ரொம்ப காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா போட்டுக்கோங்க. பெரிய குழந்தைங்களா இருந்தால். சின்ன குழந்தைங்களா இருந்தால் அது கூட தேவை கிடையாது. ஏன்னா ஒரு ம மிளகா போட்டுருக்கோம், சோம்பு இருக்குது வாசனைக்கு, அதுவே கூட போதும், அதுவே கூட நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் அப்படியும் செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இல்லை வேணும் சாப்பிடுவாங்க அவங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் அது வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி அது முழுகிற அளவு தண்ணி வச்சு மூடிடணுங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் சாதம் வந்து நல்லா பளபளன்னு வடித்து ஆற வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து அது ஃபுல்லாக வந்து தண்ணி எல்லாம் இழுத்த பிறகு அந்த சாதத்தை அதில் போட்டு நல்லா கிளறிட்டு ஃப்ளேவருக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு கிளறி இறக்க வேண்டியது தான். கம கமன்னு சாதம் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொடுத்தாலும் மிச்சமே வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை வந்து நேரத்தை ஒதுக்கி பார்த்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம். நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
அம்மா, இதுங்க ஞாயிற்றுக்கிழமை தான் ஊருக்கு போகுதுங்களாம்மா.
அப்படியா?